இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Hijabi Queen. இன்ஷா அல்லாஹ் இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் தொழுகை முறை, பெண்கள் எப்படி தொழுவணும், பெண்கள் தொழுகை முறை விளக்கத்தை செயல்முறையோடு எப்படின்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழுகையை பொறுத்த வரைக்கும் பெண்கள்னால் இப்படி தான் தொழுகணும், ஆண்கள்னால் இப்படி தான் தொழுகணும் அப்படிங்கிற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு ஹதீஸ்லேயும் சொல்லலை. இன்னும் அல்லாஹ் பார்த்திங்கன்னா அவனோட திருமறையிலையும் பெண்கள் நீங்கள் இப்படி தொழுங்க, ஆண்கள் நீங்கள் இப்படி தொழுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே சொல்லலை. தொழுகை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு. அதுலேயும் இப்படி ஒரு விஷயம் இருந்து இருக்குது, ஆண்கள் இப்படி தான் தொழுகணும், பெண்கள் இப்படி தான் தொழுகணும் அப்படிங்கிற விஷயம் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக குரான்லேயும் ஹதீஸ்கள்லேயும் இந்த ஒரு விஷயத்துக்காக விளக்கங்கள் இருந்து இருக்கும். பட் இந்த விஷயங்களுக்காக எந்த ஒரு விளக்கமுமே பார்த்திங்கன்னா குரான்லேயும் சரி ஹதீஸ்லேயும் சரி கிடையாது. இன்னும் பார்த்திங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னையை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுது கொள்ளுங்கள் என்பதாகத்தான் ஒரு பொதுவான விஷயத்தை தான் தொழுகையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுது இருக்காங்க, ஒவ்வொரு நிலையிலுமே இந்த இந்த விஷயங்களெல்லாம் எப்படியெல்லாம் சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சரியான சஹீஹான ஹதீஸ்களை ரிஃபர் பண்ணி அந்த ஒரு முறையில் தான் பார்த்திங்கன்னா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தொழுகணும். மற்றபடி பெண்கள் தொழுகை முறை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எந்த ஒரு முறையுமே கிடையாது. அதற்கு எந்தவித ஒரு ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த ஒரு வீடியோ எல்லோருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.